கொடைரோடு அருகே அம்மையநாயக்கனூர் பேரூராட்சியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எந்தவித அடிப்படை பணிகளும் நடக்கவில்லை என கடும் வாக்குவாதம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே அம்மையநாயக்கனூர் பேரூராட்சியில் மாதாந்திர கவுன்சிலர் கூட்டம் பேரூராட்சி செயல் அலுவலர் பூங்கொடி முருகு முன்னிலையில் தலைவர் எஸ் பி செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கவுன்சிலர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தெருவிளக்கு, சாக்கடை, புதிய சாலைகள் அமைப்பது, குப்பைகளை அள்ளுவது உள்ளிட்ட அடிப்படை பணிகள் செய்யவில்லை என்று கூறி பேரூராட்சி கவுன்சிலர்கள் சராமாரியாக குற்றம் சாட்டினர். இதனையடுத்து தலைவருக்கும் திமுக நகர செயலாளரும் கவுன்சிலருமான விஜயகுமாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை சுகாதார ஆய்வாளர் வெளியேற்ற உத்தரவிட்டதையடுத்து பேரூராட்சி பணியாளர்கள் செய்தியாளர்களை கூட்ட அரங்கிலிருந்து வெளியேற்றினர். அப்போது கூட்ட அரங்கிற்குள் கவுன்சிலர்களுக்கும் தலைவருக்கும் இடையே காரசார வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து திமுக கவுன்சிலர்கள் உட்பட பலரும் தீர்மான நோட் உட்பட எதிலும் கையெழுத்து போடாமல் எழுந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
குடம் எதுக்கு?
குடிநீர் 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 போட்டிருக்கான்.
தண்ணி வராம குடம் வச்சிருந்தா என்ன போட்டிருக்கீங்க?
ஒவ்வொருத்தரும் எல்லாமே போட்டிருக்கான்.
மாசத்துக்கு முன்னாடி டிவியில வந்து போடுறாங்க. மூணு மாசம் கழிச்சு உங்களை கூட்டு போய் காட்டுறேன். மூணு மாசம் அந்த வீதி அள்ளல அள்ளல அள்ளி இருந்தா முந்தா நேரத்தை அள்ளுறாங்க.
அன்னைக்கு அழியாச்சு.
கேளுங்க, இப்ப போன வந்து அள்ளுறாங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி டிவி நாலு பேர். இது உண்மையா நடந்தது இல்லையா? இவரை இவரை உடனே கூட்டு போய் காட்டுறேன். எது சாக்கடை அள்ளி இருக்காங்க, அல்லலன்னு இவரே சொல்றாரு. ஆனா அள்ளிட்டேன்னு நாலு பேர் அனுப்புறாங்க. இது யாருக்கு யாருக்கு முடியும்?
இல்ல இல்ல
அப்படி நீதி சுத்திக்கிட்டே தான் திரியிறா. அப்படி அங்க என்ன வேலை பாக்குறா அப்படி?
நீதி.
ஏன்னா நீதி வேலை வேற ஆள் அங்க நல்லா வேலை செய்யற ஆளை மாத்தி.
பார்த்துட்டு.
ஏய் வாப்பா.